குறிப்பாக பாருங்க, பல ஜெப விண்ணப்பங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம வைத்திருக்கிறோம். அதில் நிறைய ஜெப விண்ணப்பங்கள், அதன் பதிலை நாம் பெற்றிருக்கிறோம். தேவனிடத்தில் பதிலை பெற்றுக்கொள்ள ஒரு ரகசியம் என்ன அப்படின்னா, வாஞ்சையோடு அவர் வார்த்தையை பெற்றுக்கொள்ளணும். ஆமென். வாஞ்சையோடு அவர் கொடுக்கிற வார்த்தையை பெற்றுக்கொள்கிறவர்கள் எதிர்பார்க்கிற பதிலை பெற்றுக்கொள்வார்கள். ஆமென். ஜெபத்திற்கு பதில் வரணும், அது எல்லாருக்கும் ஆசை. ஆனா அவர் முதல்ல பதிலை கொடுக்கல, முதல்ல வார்த்தையை கொடுக்கிறார். அந்த வார்த்தையை யார் ரொம்ப விரும்பி பெற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதிலை கொடுக்கிறார். புரியுதா உங்களுக்கு? நீங்க யாரோ ஒருவருக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, ஆசையா கொடுக்குறீங்க, அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, வாங்கிட்டு அதை ஒரு மாதிரி பண்ணிட்டாங்க, இன்சல்ட் பண்ணிட்டாங்கன்னு வைப்போமே. அதுக்கு பிறகு நீங்க ஏதாவது கொடுப்பீங்களா? ஒருவேளை நீங்க கொடுத்தது அந்த நேரத்துல தேவையில்லாம இருக்கலாம். அடுத்த முறை ஏதாவது ஒரு தேவை இருக்கும், நீங்க கொடுக்கணும்னு விரும்பினாலும் கொடுக்கறது இல்லை. நான் சொல்றது புரியுதா? அப்படித்தான் உற்சாகமாய் எதிர்பார்ப்போடு தாகத்தோடு வார்த்தையை தாழ்மையோடு உட்கார்ந்து பெற்றுக்கொள்ளாதவங்க தேவனிடத்திலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. புரியுதா உங்களுக்கு? குணம் ஆக்குனா கூட எப்படித்தான் வார்த்தை அனுப்பித்தான் குணம் ஆக்குறார். உயர்த்துகிறதும் வார்த்தை அனுப்பித்தான் உயர்த்துகிறார். முதல்ல கர்த்தர் ஆசையா வார்த்தையை கொடுக்கிறார், ஆசையா வசனத்தை கொடுக்கிறார், ஆசையா வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதை தாழ்மையோடு உட்கார்ந்து சந்தோஷத்தோட, வேற எதுவுமே இன்னைக்கு கிடைக்கல, வார்த்தை தான் கிடைக்கு. அதை பெற்றுக்கொள்ளுகிற உங்க வாழ்க்கையில என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் செகண்ட் லெவல்ல அவர் உற்சாகமாய் கொடுக்கிறார். ஆமென். வார்த்தைக்காக நன்றி சொல்லிட்டீங்கன்னா போதும், உங்க எதிர்பார்ப்பு பரலோகத்திலேருந்து இறங்கி வந்துடும். எத்தனை பேருக்கு என்ன சொல்றது புரியுது? ஆனா வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்கு சோம்பல் உள்ளவர்கள், வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்கு உற்சாகம் இல்லாதவர்கள், வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்கு ஜாக்கிரதை இல்லாதவர்கள், அவங்க விரும்பாமலே பாதாளத்திலிருந்து பிரச்சனைகளை பெற்றுக்கொள்கிறாங்க. ஏன்னா வார்த்தை இல்லை. சத்துருவின் வல்லமை அழிக்க வார்த்தை இல்லை. வெள்ளம் போல் பிசாசு அழிக்க வரும்போது ஆவியானவர் வார்த்தை இருந்தாதான், சத்தியம் இருந்தா தான் அவர் வெற்றி கொடி ஏற்றுகிறார். சத்திய ஆவியானவர், சத்தியம் இருந்தா தான் அவர் கிரியை செய்கிறார். பாருங்க, இல்லைன்னா மீட்பதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் துக்கப்பட்டு விட்டு அமர்ந்து விடுகிறார். நான் சொல்றது புரியுதா? இன்னைக்கு ஜனங்கள் ஜெயம் எடுக்காமல் இருக்கிறாங்க. ஒரு கூட்டம் ஜனங்கள் ஜெயம் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. பார்ப்பீங்கன்னா வார்த்தைக்கு முக்கியம் கொடுக்கிறவங்க, ஆராதனைகளுக்கு முக்கியம் கொடுக்கிறவங்க, தாழ்மையோடு அவர் சமூகத்தில் வந்து கற்றுக்கொள்ளுகிறவங்க ஜெயித்துக்கிட்டே இருப்பாங்க. ஆசைப்படுறதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதை மிஸ் பண்ணிட்டா எல்லாமே மிஸ் ஆயிருது.
Yeah.